வாழ்க வளமுடன் அன்பு உறவுகளே. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கிரீடம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரீடம் போடுறதுக்கு நாலு ஒயர் நான் வந்து மூன்றரை அடியில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? மூன்றரை அடியில் நாலு ஒயர் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் ஒயர் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதிகமாக்கிக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக்கிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஒயரை பொறுத்து நிறைய டிஃப்ரெண்ட் வரும். அதனால தான் இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் நாட் போடுவோம். இந்த நாலு ஒயரையும் சேர்த்தி நெல்லிக்காய் நாட் போடுவோம். இது ஃபஸ்ட்டு ஒயரு. ரெண்டாவது ஒயரையும் நான் வந்து இப்படி கிராஸாக வச்சுக்கிறேன். இப்போ நம்ம மூ மூணு ஒயர் நெல்லிக்காய் நாட்டில் மூணாவது ஒயரை இப்படி டைட்டாக வைப்போம். ஆனால் இந்த மூணாவது ஒயரையும் நம்ம லூஸாக வச்சுக்கிறோம். இப்போ நாலு நாலு ஒயரை வச்சு நம்ம நெல்லிக்காய் நாட் போடுறதுனால இந்த மூணாவது ஒயரை வந்து நம்ம லூஸாக வச்சுக்கணும். இந்த நாலாவது ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வந்து டைட் டைட் வச்சுக்கணும். டைட் நல்லா பிடிச்சிட்டு பாருங்கள், நம்ம நெல்லிக்காய் நாட் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பள்ளமான ஒயரை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். இப்போது இந்த ஃபஸ்ட்டு பள்ளமான ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பள்ளமான ஒயர் பூராமே ரைட் சைடில் வரணும். கொஞ்சம் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா இப்போ பாருங்கள் நழுவுது. இதை மட்டும் கொஞ்சம் இந்த பெருவிரலை வச்சு அமர்த்தி பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா மாறிடும். சரிங்களா? எனக்கே வந்து கை வந்து இப்போ நழுவுது. கொஞ்சம் நழுவிடுச்சுனாலும் அது வந்து கஷ்டமாயிரும். இது வந்து இன்னொரு தடவை சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒயரு, ரெண்டாவது ஒயரு, பள்ளமான ஒயர் வந்து வலது பக்கம் இருக்கணும். இது வந்து ரெண்டாவது ஒயரு. சரிங்களா? இப்போ நான் இதுக்கு ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டாவது ஒயர் வைக்கிறோம்ல, இந்த பள்ளமான ஒயர் இல்லாமல் நைஸான ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அது மேல் பகுதியை வந்து நான் இந்த விரலுக்குள்ளார விட்டுறேன். சரிங்களா? இப்போது மூணாவது ஒயரு, மூணாவது ஒயரை நான் இறுக்கமாக பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு இதை அப்படியே வச்சுக்கிறேன் நான். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. இதையும் இப்படி பிடிச்சிக்குவோம். சரிங்களா? இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், கையில் நான் இப்படி வச்சுருக்கேன். இது வந்து நாலாவது ஒயரு. நாலாவது ஒயரை நம்ம இந்த இடத்துல தான் டைட்டாக பிடிக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு இருக்க பள்ளமான ஒயரை எடுத்து எப்பயும் போல் மேலே இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்படி கீழே நீங்கள் பாருங்கள், சுண்டு விரலில் இப்படி மடக்கி வச்சுருங்க. இப்போ இந்த ரெண்டாவது ஒயர் எடுக்கிறோம். ரெண்டாவது ஒயரை எடுத்து ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே விடுறோம். அதையும் இந்த சுண்டு விரல் வழியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு ரெண்டாவது பள்ளமான ஒயர் எடுக்கிறோம். எடுத்துட்டு ரெண்டு லூப்புக்குள்ளார விடுறோம்.
பாருங்கள், ரெண்டு லூப்புக்குள்ளார விட்டுட்டு இதை நம்ம அப்படியே பிடிச்சிக்கலாம். இப்போ மூணாவது பள்ளமான ஒயரை எடுத்து மூணு லூப்புக்குள்ளார விடுறோம். அவ்வளோதான், நமக்கு நாலு ஒயரில் நமக்கு நெல்லிக்காய் நாட்டு ரெடி ஆயிரும். இந்த இப்போ நம்ம வந்து இதுதான் வந்து அடையாளப்படுத்தி வச்சுருப்போம் மடித்து. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி கீழே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே மேலே ஒவ்வொன்றா இழுக்கணும். நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா பொறுமையாக இழுங்க. பொறுமையாக இழுத்தீங்கன்னா நமக்கு நாலு ஒயரில் போடுற நெல்லிக்காய் நாட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இது ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இந்த விரலுக்குள்ளார நம்ம எப்படி ஒவ்வொரு ஒயரையும் வச்சு நம்ம லாவகமாக போடுறோம் அப்படிங்கிறது தான் இதில். இது எல்லா நா எல்லா நாட்டையும் எல்லாருமே போடலாங்க, ரொம்ப ஈஸியாக போடலாம். சரிங்களா? இதிலே வந்து மல்லிப்பூ மொக்கு இருக்குது, அதெல்லாமே நீங்கள் ஈஸியாக போட்டு பழகிடலாம். நான் வேணால் அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நமக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் இதை அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். எது கம்மியாக இருக்குது, எது ஜாஸ்தியாக இருக்குதுன்னு ஆப்போசிட் ஆப்போசிட் பார்க்கணும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆப்போசிட் பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போது நம்ம இதை வச்சுட்டு ரன்னிங் ஒயரில் not போடுவோம். இது போட்டு முடிச்சிட்டோமா நம்ம. இப்போ அடுத்தது ரன்னிங் ஒயரில் not போடணும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரன்னிங் ஒயர் எடுக்கிறேன். ரன்னிங் ஒயர் பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு விடுறேன், அரை அடி அளவுக்கு நான் விடுறேன். ஏன்னா இது உள்ளே சொருக முடியாதுங்கிறதுனால மேலவே நம்ம அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகுவோம். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு ஒயரை மடித்து வச்சுக்கலாம். மடித்து வச்சுட்டு ஃபுல்லாக நீங்கள் நாட் போட்டே வரணும் சுற்றிலும். ஃபஸ்ட் ஒயர் போட்டாச்சு. இப்போது ரெண்டாவது நாட் போடுறோம். இது மாதிரி வந்து சுற்றிலும் போட்டு வரணும். பாருங்கள், மொத்தமாக எட்டு ஒயர் இருக்கும். நம்ம சுற்றிலும் போடும்போது எட்டு நாட்டு வரும்.
போட்டுட்டு இப்போ இது ஃபஸ்ட்டு போட்ட ஒயரு, இந்த ஒயரை எடுத்து இந்த ரன்னிங் ஒயர் போகுது பார்த்தீங்களா, அது வழியாகவே விடணும். விட்டுட்டு இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிடணும். இல்லைன்னா நம்ம உள்ளே எப்படி சொருகுனாலுமே இது வந்து கழண்டுட்டு வந்துடும். சொருகிறதுக்கு இது வழி இல்லை. அதனால் இப்போ இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஈஸியாக இருக்கிற மெத்தடு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி போட்டுடலாம். போட்டு முடிச்சுட்டு இனி ஒரு ரெண்டு இன்னொரு ரெண்டு லைன் போடணும். இப்போது இதுதான் ரன்னிங் ஒயரு. இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம அடுத்த நாட் போட ஆரம்பிச்சிடணும். அடுத்த வரிசை போடுறோங்க நம்ம. இப்போ இதில் இதில் வந்து பாருங்கள், இப்போ இந்த ஒரு வரிசையே போதும் அப்படின்னா ஒரு வரிசை போதும். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு சொன்னால் எந்த கிரீடமாக இருந்தாலும் நீங்கள் எல்லா சாமிக்குமே இந்த கிரீடம் பயன்படுத்திக்கலாம். நான் உங்களுக்கு பெருசாக வேணும்னா ரெண்டு லைன் போடுங்க. இல்லை எனக்கு ஒன்றே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு லைன் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு லைன் போட்டு காமிக்கிறேன். ரெண்டு லைன் மட்டும் போட்டு எப்படி வரும்னு பார்க்கலாம் பாருங்கள். மூணு லைன் போட்டிங்கன்னா அதில் ஒன்று வந்து நம்ம உள்ளுக்குள்ளார மறைஞ்சிரும். அப்போ ரெண்டு லைன் நமக்கு இப்படி தெரியும். இதில் நம்ம இப்போ ஒரு லைன் போடுறதுனால தெரியாது. அவ்வளோதான் வித்தியாசம். இருங்க, இதை ஃபஸ்ட்டு நம்ம சொருகிட்டு வந்துடலாம். இது மாதிரி சொருகிக்கணும். நம்ம குட்டியாக எதுக்காவது போட்டோம்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இதை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டாவது லைன் போட்டுட்டு இருக்கோம்.
பாருங்கள், போட்டு முடிச்சுட்டு இப்போ இதை நம்ம வந்து உள்ளே வந்து சொருக முடியாது இல்லையா, அதனால் நான் அதே மாதிரி ஒரு அரை அடிக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், நம்ம இதை மாதிரி உள்ளார சொருகி விடணும். பாருங்கள், இது மாதிரி சொருகிட்டு இந்த ஒயரை வந்து உள்ளேருந்து எடுக்கணும். இந்த பொம்மைக்கெல்லாம் நம்ம எடுப்போம்ல வெளியில் ஒயரு, அந்த மாதிரி இந்த ஒயரை பூராமே உள்ளேருந்து உள்ளே விட்டு வெளியில் வெளி வெளி வெளியாக நம்ம எடுக்கணுங்க. பாருங்கள், நான் போட்டேன், கட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த நேராக போகுது பார்த்திங்களா இந்த ஒயரு, இந்த ஒயர் பூராமே நம்ம இப்படி உள்ளார ஹோல்ஸ் வழியாக விட்டு வெளியில் எடுக்கணும். இது மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் நாட் போடும்போது மொத்தம் நாலு நாட்டு வரும். அப்போ இடையில ஒவ்வொரு ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இடையில வந்து அப்போ நாலு நாட்டு வரும். பாருங்கள், இப்போ நான் ரெண்டு நாட் மட்டும் போட்டு காமிக்கிறேன். எடுத்துட்டோமா? இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு நாட் போடுறோம். நாட் போடும்போது இதோட இடையில வந்து ஒரு நாட் நம்ம போடணும். பாருங்கள், இப்போ இந்த இடையில ஒரு நாட்டு வருதா? இப்போ இந்த நாட்டுக்கு நம்ம தனியாக ஒயர் வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு பாருங்கள், இந்த அளவு இருக்குல்ல, இப்படி நேராக போகுது பாருங்கள், இந்த அளவில் நம்ம வந்து ஒயர் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுக்கணும். ரன்னிங் இந்த அளவுக்கு எடுத்துட்டு இதோட நம்ம கட் பண்ணிடக்கூடாதுங்க, மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதே அளவு எடுக்கணும். சரிங்களா? பாருங்கள், மடிச்சுட்டு எடுக்கணும். மடிச்சுட்டு நம்ம கட் பண்ணிடணும். இப்போ இதே அளவில் நம்ம நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் எனக்கு மிச்சமாக இருக்கிற ஒயரு. மொத்தம் வந்து நாலு ஒயர் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுக்கணும்.
ரெண்டு ஒயர் கட் பண்ணிட்டேன். இப்போது மூணாவது ஒயர் நான் கட் பண்ணுறேன். நாலு ஒயர் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நான் வந்து நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம இதை பூராமே நம்ம உள்ளே விட்டு சொருகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒயரை வந்து நம்ம அந்த நாலு ஒயரையும் நம்ம இதில் உள்ளே இன்சர்ட் பண்ணுவோம். இப்போது நாலு நாட்டு வந்துருச்சா? இப்போ என் சென்டர்ல எல்லாம் இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வழியாக நம்ம கட் பண்ணி வச்ச இந்த ஒயரை இப்படி இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் எடுத்துடலாம். இந்த இடத்துல நம்ம ஒரு நாட் போடணும். சரிசமமாக வச்சுட்டு நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு நாட் போட்டுட்டேன். இப்போ நம்ம ரெண்டாவது நாட் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் நாலு நாட்டுமே நம்ம போடணும். சரிசமமாக வச்சுட்டு நாட் போட்டுக்கணும். கொசு பாருங்கள், ஒரே ஒரு கொசு தான் சுற்றிட்டு இருக்குது. இந்த மாதிரி நம்ம நாலு ஒயரையும் சொருகி எடுத்து நம்ம நாட் போட்டுக்கிறோம். பாருங்கள், இப்போ இன்னொரு லைன் வருது. இன்னும் ஒரே ஒரு நாட்டு தான். இந்த நாட் போட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு நாட்டு வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம்.
இதை வந்து நம்ம இப்போ இன்ட்டு இன்ட்டுவாக மீட் பண்ணி பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போது நம்ம இதில் நாட் போட்டுக்கலாம். சுற்றிலும் இப்படி நாட் போட்டே வரணும். இப்போ நம்ம கிராஸில் போட்டுட்ருக்கிறது ரெண்டாவது வரிசை. நம்ம வந்து இதையும் நல்லா டைட் பண்ணி போடணுங்க. ரெண்டு வரிசை நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இன்னொரு வரிசையும் போட்டுடலாம். இப்போ போட்டுட்ருக்கிறது மூணாவது வரிசை. இப்போ இந்த மூணு வரிசை போட்டு முடித்த உடனேயே நம்ம அடுத்தது ரன்னிங் ஒயரை வச்சு சுற்றிலும் நாட் போட வேண்டியது தான். இந்த கிரீடத்தையும் நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இந்த லேஸு இந்த மாதிரி எல்லாம் வச்சு உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி அழகாக நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள் மூணு லைன் போட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போட ஆரம்பிச்சிடலாம்.
இது வந்து சொருகிற கலவாக விட்டுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம இது வந்து சொருக முடியும். ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லைன் வளர்த்திட்டு வந்துடுவோம். பாருங்கள், ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம அப்படியே சுற்றிலும் நாட் போட்டே வரணும். தெரியுதா? பாருங்கள், இந்த மாதிரி மூணு வருஷம் போட்டு வந்துடலாம். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து மூணு லைன் போட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ இந்த மூணு லைனை நம்ம எப்படி சொருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஒயரை வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கலாம். எல்லா ஒயரையும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது இந்த ஒயர் போகுதா, இந்த ஒயருக்குள்ளார அப்படியே விடணும். அந்த ஹோல்ஸ்குள்ளார, அந்த நாட்டுக்குள்ளே விட்டுட்டு கொஞ்சம் இப்படி விட்டுறணும். நம்ம மறுபடியும் இந்த ஹோல்ஸ்குள்ளேயே விடணுங்க. நம்ம எடுத்தோம்ல, அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டு அடுத்த நாட்டு வழியாக வெளியில் இழுக்கிறோம். இழுத்துட்டு பாருங்கள், இது ஒன்றுக்குள்ளே ஒன்று விடணும். இதுதான் இதில் வேலையே. கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்தது இன்னொரு நாட்டுக்குள்ளே விடுங்க. கொண்டு வந்து இந்த நாட்டுக்குள்ளே நம்ம விடணும்.
பாருங்கள், இந்த நாட்டு வழியாகவும் விடணும். இதே மாதிரி ஃபுல்லாக சுற்றிலும் நம்ம போட்டுட்டு வரணும். அடுத்தடுத்த ஒயரை எடுத்து இப்போ சொல்லி கொடுத்தேன்ல, அதே மாதிரி தாங்க போடணும். டைட்டாக போட்டதுனால எனக்கு தெரியல, உள்ளே போக மாட்டேங்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா ஒயரையும் ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டோம்னா நமக்கு அழகான கிரீடம் ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இது நான் வந்து ரெண்டு வருஷம் போட சொன்னேன்ல, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வேணும்னா நீங்கள் இது ரெண்டு வருஷம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அப்படி போட்டாலும் இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாக தெரியும், அழகாகவும் இருக்கும். இது ஒரு மெத்தடு, அது ஒரு மெத்தடு. சரிங்களா? இதை நான் ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து நம்மளோட கிரீடம் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக நான் வந்து போட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம கிரீடம் ரெடி. இதை வந்து தலையில் நம்ம வைக்கணும். பாருங்கள், இதுதான் தலை. தலையில் நம்ம இப்படி வைக்கணும். சரிங்களா? இது ஏன் இப்படி உள்ளே போகுதுன்னு நினைக்காதீங்க. நம்ம அந்த முடி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து காமிச்சிட்றேன். இப்போ நம்ம முடி போட்டிருக்கோம். இந்த முடிக்கு மேலே இதை வச்சு நீங்கள் கவர் பண்ணும்போது ரொம்பவே கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து இந்த இடத்துல நாலு எடுக்க சொன்னேன். இந்த இடத்துல வச்சு கொஞ்சம் இப்படி விரிச்சு விட்டுட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லாவே செட் ஆயிரும். இப்போ நம்ம ஐயப்பனுக்கு கிரீடம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஃபேஸோட இது வந்து ஜெராக்ஸ், கலர் ஜெராக்ஸில் கொடுத்து நான் வந்து ஐயப்பன் ஃபேஸ் வாங்குவேன். இப்போது என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து இதை ஒட்டிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து சார்ட்ஸில் காமிக்கிறேங்க ஃபுல்லாக. இதை நீங்கள் வந்து முடிச்சிருங்க. நன்றி.